திருமண பொருத்தத்தில் ரட்சு பொருத்தம் மிக முக்கியமான பங்கை வகிக்கிறது. இதில் உங்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களுக்கு ரட்சு பொருத்தம் பெரிய அளவு எதையும் பாதிப்பு பாதிப்பதையும் ஏற்படுத்துவது இல்லை. ஆனால் அதே சமயத்தில் சுக்கிரன் நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம், சனியின் நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூன்றும் கண்டிப்பாக ரட்சு இந்த மூன்றுக்கும் கண்டிப்பாக இணைப்பு இணைப்பை ஏற்படுத்தவே கூடாது. சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கும் சனியினுடைய நட்சத்திரத்துக்கும் நீங்கள் பொருத்தம் பார்த்து அமைச்சு வச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு செல்வ நாசம் அப்படிங்கிறது ஏற்பட்டே தீரும். அவங்களுடைய பொருளாதார நிலைமையில் ஒரு பெரிய மிகப்பெரிய செட்பேக் பின்னடைவு ஏற்படும். அல்லது கண்டிப்பாக ஏதாவது சொத்து பத்துகளை விற்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். எனவே ரச்சு பொருத்தத்தில் மிக முக்கியமாக சேர்க்கவே கூடாத ரச்சு ரச்சு என்பது சுக்கிரனின் நட்சத்திரங்களுக்கும் சனி நட்சத்திரங்களும் எக்காரணத்தை கொண்டும் சேர்க்கக்கூடாது. நன்றி.